பயணத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு பலர் இங்கு காவல் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் என்பதை பறைசாற்றும் பறைசாற்றும் என்று கூறி வாழ்கின்ற பொழுதும் வீழ்கின்ற பொழுதும் வாழ்க தமிழ் வெல்க தமிழ்.
காசா ஹரித்துவாயை போல நமது மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் விஜய் காத்து கொண்டிருக்கிறார் ஒரு குவளை தண்ணீரோடு. அந்த தண்ணீர் தான் தமிழ் தாயை காப்பாற்றப் போகிறது என்பதை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக திருச்சியில் நாம் கூடியிருக்கிறோம். ஆகையால் நமது அந்த ரொம்ப இழிவா பேசின சேனல் அது. அந்த சேனல்ல இருந்து ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டான். மொத்தம் அஞ்சு பேர். அதுல அஞ்சு பேரையும் அடிச்சு துவஞ்சம் பண்ணி கொலை தான் செய்யல. News Tamil, Tamil twenty four. அந்த படுபாதக செயலை செய்தவர்களுக்கு நாம் ஆதரவல்ல. பாதிக்கப்பட்டவரின் பக்கம் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் என்பதை பறைசாற்றுகிற விதமாக சொல்லுகிறோம். அந்த பத்திரிகைக்கு நாங்கள் உதவியாக இருப்போம். பாதிக்கப்பட்டிருக்கான். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நாங்கள்லாம் வந்து ராமஜெயத்தை பாதுகாக்கணும்னு துடிக்கிறோம். ஒரு உயிர் போயிருக்குல்ல, ஒரு பண்பாளர் இந்த மண்ணை பாதுகாத்தவர். அவர் நல்லவரா கெட்டவராங்கிறதுக்கெல்லாம் நான் வரல, அது திருச்சி மக்களுக்கு தான் தெரியும். அந்த மனிதன் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். துப்பு இருக்கா உங்க ஆட்சியில? போட வைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற கூட்டமாக தமிழக வெற்றி கழகம் மிக கடுமையாக வேலை செய்ய வேண்டும். மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, சாதாரணமல்ல. நான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே விசில் சின்னம் கிடைக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு வலையொலி தளத்துல சொன்னேன், விசில் தாண்டா எங்களுக்கு கிடைக்கும் சொன்னேன். நான் ஆருடமா சொன்னேன், அதான் கிடைச்சது. நண்பர்களுக்கு தெரியும் ஏன் கிடைக்கும்னு சொன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏன் தெரியுமா வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி காட்டியிருக்கிறாரு. அது விஜயை குறிக்கிற வியை காட்டியிருக்கிறார், வெற்றியை குறிக்கிற வியை காட்டியிருக்கிறார், விசிலை குறிப்பதற்கு வியை காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவருக்கு தெரிஞ்சது இந்த முட்டா பசங்களுக்கு தெரியாம போச்சே. எப்படி இருக்கு? ஊரெல்லாம் கொள்ளையடிச்சு இப்ப அண்மையில நம்ம இன்பா சொன்னாரு, இந்த பக்கத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறான் நம்மளோ, அவன் தான் சொல்லுவேன், கோச்சுக்காதீங்க. இங்க கொள்ளையடிக்கிறவனுக்கு, கோமாளித்தனம் பண்றவனுக்கு, ஊதாரித்தனம் செய்யறவனுக்கு, உருட்டுறவனுக்கு, பெரட்டுறவனுக்குலாம் நான் மரியாதை கொடுக்க மாட்டேன். நான் வந்தது வீர வளைஞ்ச மண்ணிலிருந்து வந்திருக்கிறேன், சும்மா இல்லடா. எங்க இருந்து வந்திருக்கிறேன்னு தெரியும். அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு திருடன் பாறையெல்லாம் உடைச்சு கொள்ளையடிச்சிட்டு ஐம்பத்தஞ்சு லட்சம் கூட முதலமைச்சருக்கு நிதி கொடுக்குறான் அந்த ஆளு. எதிரா காசுன்னு கேட்டானா முதலமைச்சர்? முதலமைச்சர் அவர்களே, இந்த காசு உனக்கு ஏது, எங்கிருந்து வந்துச்சு, எங்கேயும் கொள்ளையடிச்சியா, முன்னாடியே எனக்கு கொள்ளையில பங்கு கொடுக்கலையே, இப்ப மட்டும் ஐம்பத்தி லட்சம் கொடுக்குறியே, அதுதான் பங்கா என்று கேட்டிருப்பார் என்றே நான் கருதுகிறேன். முதலமைச்சர் அவர்கள் ஐம்பத்தஞ்சு லட்சம் நிதியா கொண்டே கொடுக்குறாரு. என்ன நடந்துச்சு? நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடிய நியூஸ் தமிழ் சேனல் நம்மளுக்கு எதிராக நிக்குது, நம்மளை அவதூறு பரப்புகிறார்கள். நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மூத்தவர் அனைவரின் நெஞ்சிருக்கிறார். ஒரு சாதாரணமானவனை என்றால் அதுதான் சரித்திர தலைவன் விஜய் அவர்கள். எளியவனை அறிமுகம் செய்திருக்கிறார். அண்ணன் ஆனந்த் அவர்கள் கரம் பிடித்துக் கொண்டு சொன்னார், கண்ணியத்தோடு பேசுங்கள். ஆனால் திருட்டு பயலுக்கெல்லாம் கண்ணியம் கிடையாது, அயோக்கிய பயலுக்கெல்லாம் கண்ணியம் கண்ணியம் கிடையாது. கொள்ளையடித்தவனை ஓட ஓட விரட்டுகிற நாள் வெகு தொலைவில் இல்லை. இன்னும் இரண்டே இரண்டு பிறைகள் பொறுத்திருங்கள். தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் கோட்டையில் அமர்கிற நாள் வெகு விரைவில் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்க கொடி ஏன் தெரியுமா சிவப்பை மஞ்சளை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க? நிறைய பேருக்கு தெரியாது. யுத்த களத்திற்கு போகிற போது எதிரிகள் விடுகிற அம்புகளிலேயோ தோட்டாக்களிலேயோ தன் மீது பாய்கிற போது ரத்தம் சொட்டும். அதற்காக அந்த சிவப்பு நிறம். பூமியே சிவப்பாக மாறினாலும் பரவாயில்லை, யுத்த களத்தை நின்று வென்றெடுப்பதற்காக மஞ்சளை மடியிலே கட்டிக்கொண்டு.
அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். அவர்களுக்கு நினைவு பரிசாக மிக சிறப்பாக சிறப்புரையாற்றிய அருமை சகோதரருக்கு மாவட்ட செயலாளர் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெகன்மோகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். நினைவு பரிசு வழங்க இருக்கிறார். அன்போடு அழைக்கின்றேன். நமது தேர்தல் பிரச்சார குழு மாநில பிரச்சார குழு இன்பா அவர்களுக்கு சதீஷ் அவர்கள் மலைக்கோட்டை பகுதி செயலாளர் சதீஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்.
திருச்சி புறநகர் கிழக்கு.